Sakthi Vikatan நேயர்களுக்கு வணக்கம். indha vara rasi palan September மாதம் 28ஆம் தேதி தொடங்கி அக்டோபர் மாதம் 4ஆம் தேதி வரைக்கும் இந்த வாரத்திற்கான பலன்களையும் பரிகாரத்தையும் பார்க்க போறோம். இந்த வாரத்தினுடைய சிறப்புகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சந்திர பகவான் வந்து நமக்கு சனிக்கிழமை, அதாவது ஞாயிற்றுக்கிழமை அக்டோபர் 28ஆம் தேதி விருச்சிக ராசியில சஞ்சாரம் செய்து அவர் அக்டோபர் 4ஆம் தேதி வந்து கும்பராசியில அவர் வந்து சஞ்சாரம் செய்கிறார். ஸோ சந்திராஷ்டமம் யாருக்கெல்லாம் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த செப்டம்பர் மாதம் 28ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மேஷ ராசியில ஆரம்பிச்சு கடக ராசியில நமக்கு வாரத்தின் இறுதியில சந்திராஷ்டமம் வந்து முடியுங்கிறது. அதே போல இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய சிறப்பு நாட்கள் அப்படிங்கும் பொழுது இது நவராத்திரியினுடைய வாரம். இதுல ரொம்ப அற்புதமா நமக்கு அக்டோபர் 1ஆம் தேதி 2ஆம் தேதி வந்து சரஸ்வதி பூஜை மற்றும் விஜயதசமி. ஒரு குரு வாரத்தில் விஜயதசமி வர்றது ரொம்ப விசேஷம். அதுவும் ஹயக்ரீவருக்கு படிப்பு அப்படின்னாலே சரஸ்வதியும் ஹயக்ரீவரும் தான். ஸோ புரட்டாசி திருவோணம் அப்படிங்கிறது அன்றைய நாள் ரொம்ப விசேஷம். மறுநாள் வெள்ளிக்கிழமை வந்து நமக்கு ஏகாதசி திதி வருது. அக்டோபர் மாதம் 4ஆம் தேதி சனிக்கிழமை வந்து புரட்டாசி 3வது வாரம். ஸோ நீங்க வந்து மாவிளக்கு போடணும், பெருமாளுக்கு வந்து தழுவு போடணும், இதெல்லாம் வந்து நீங்க தாராளமா அன்னைக்கு பண்ணலாம். அண்ட் அன்னைக்கு ரொம்ப விசேஷம் வந்து சனி பிரதோஷமும் கூட. ஸோ நரசிம்மர் பெருமாளை வணங்கலாம், சிவபெருமானை வணங்கலாம். புரட்டாசி 3வது சனிக்கிழமை துவாதசி திதி அன்னைக்கு கார்த்தால இருக்கு. ஸோ ஏழுமலையானுக்கான ரொம்ப விசேஷமான ஒரு நாள் வந்து இந்த புரட்டாசி 3வது வாரம் தான். இப்படிப்பட்ட ஒரு அருமையான வாரத்தில் 12 ராசிகளுக்கும் கிரகநிலைகள் என்ன, என்ன மாதிரியான பலன்கள் காத்திருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். மேஷ ராசி நேயர்களுக்கு இந்த வாரம் வந்து ரொம்ப ஒரு அற்புதமான வாரமாக இருக்கும். என்னன்னா, நம்மளுடைய ஞாயிற்றுக்கிழமையில வாரம் ஆரம்பிச்சு ஒரு 2 நாட்கள் நமக்கு சந்திராஷ்டம தினங்களாக அமைகிறது. ஸோ அஸ்வினி, பரணி, கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 28, 29 ஆகிய இந்த 2 நாட்களுமே சந்திராஷ்டம தினங்களாக இருக்கும். முக்கிய முடிவுகளை எடுக்கணும், இல்லை முக்கிய நபர்களை போய் பார்க்கணும், இல்லை நம்ம வீடுகள்லேயுமே ஏதாவது ஒரு முக்கியமான விஷயங்களுக்கு முடிவெடுக்கிறதாக இருந்தாலும் 1ஆம் தேதி 2ஆம் தேதி உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்கும். அதனால இந்த வாரத்தினுடைய பிற்பகுதி உங்களுக்கு ரொம்பவுமே சிறப்பாக அமைய போகுது. பெண்களுக்கு குறிப்பாக உடல் ஆரோக்கியம் மற்றும் மன ஆரோக்கியம் நன்றாகவே இருக்கும். இந்த 28, 29 சந்திராஷ்டம தினங்கள்ல வந்து மேஷராசி அன்பர்கள் சிவன் ஆலய வழிபாடுகள், அங்க வந்து பச்சரிசி கொடுக்கறது, வெல்லம் கொடுக்கறது, இந்த மாதிரி பரிகாரங்களை நீங்கள் செய்யலாம். வாரத்தின் இறுதி, அதாவது சனிக்கிழமை புரட்டாசி மாதம் 3வது சனிக்கிழமையில் பெருமாள் ஆலய வழிபாடுகளும் உங்களுக்கு நல்லது. இந்த வாரத்தில் பணம் கொடுக்கல் வாங்கல் மற்றும் வியாபாரம் சம்பந்தப்பட்டது, புதிய வியாபார தொடக்கங்கள் இது எல்லாமே நீங்க 1ஆம் தேதி 2ஆம் தேதி உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் இல்லை கூட்டு தொழிலில் பண்றவங்க இது எல்லாமே 1ஆம் தேதி 2ஆம் தேதி உட்கார்ந்து பேசி கலந்தாலோசித்து முடிவு செய்யலாம். குழந்தைகளினுடைய ஆரோக்கியம், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். பங்கு சந்தையின் முதலீடுகள் இந்த வாரத்தில் 3ஆம் தேதி மற்றும் 4ஆம் தேதி செய்வது மிகவும் விசேஷம். இந்த 2ஆம் தேதி வியாழக்கிழமை அன்று சில தங்கம் வாங்குவதோ வெள்ளி வாங்குவதோ இத மாதிரியான விஷயங்கள்ல நீங்கள் ஈடுபடலாம். முதலீடுகள் அனைத்தும் 2ஆம் தேதியில் உலோகங்கள் வாங்குவதும் மற்றும் பங்கு சந்தையில் 3ஆம் தேதி 4ஆம் தேதி நீங்கள் முதலீடு செய்வதும் மிகவும் நல்லது. வீடு கட்டுவது, வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இது அனைத்தையும் இந்த வாரத்தில் நீங்கள் தீர்க்கலாம். ரிஷபராசி அன்பர்களுக்கு வாரத்தின் மத்தியில் சந்திராஷ்டம தினங்களாக இருக்கும். ஆகையினால் செவ்வாய் மற்றும் புதன்கிழமை நீங்கள் சற்று எச்சரிக்கையுடன் இருக்கலாம். நீண்ட நாள் கனவுகள் உங்களுக்கு நிறைவேறும். இந்த வாரத்தின் இறுதி சனிக்கிழமை உங்களுக்கு மிகவும் சாதக பலனை கொடுக்கும். ரோகிணி மற்றும் மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான வாரமாகவும் அமைகிறது. இந்த வாரத்தில் 2, 3 ஆகிய நாட்கள் நீங்கள் முக்கியமான நபர்களை சந்திக்கலாம். இந்த சந்திப்பு மிகவும் எதேச்சையாக இருக்கும். இந்த சந்திப்பினால் உங்களினுடைய வாழ்க்கையில் சில மாற்றங்கள் நிகழும். பல நாட்களாக நீங்கள் முயன்று நடக்காத விஷயங்கள் இந்த வாரத்தில் உங்கள் முயற்சியால் நடைபெறும். பெண்களுக்கு குறிப்பாக உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். பெற்றோர்களினுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் முன்னேற்றங்களை காணலாம். நவராத்திரி வாரமான இந்த வாரத்தில் திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமை உங்கள் வீட்டிற்கு வருகை தரக்கூடிய உறவினர்கள் மூலமாக குடும்பத்தில் சுபங்கள் நடக்கும். பிள்ளைகளினுடைய படிப்பிலேயும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்கலாம். விஜயதசமி அன்று நீங்கள் ஏதாவது ஒன்று விருத்தி அடைவதற்கு அல்லது புதிதாக ஒன்றை நீங்கள் ஆரம்பிக்கலாம். அது வியாபாரமாக இருக்கலாம், இல்லை இயல், இசை, நாடகம் இதில் சம்பந்தப்பட்ட தொழிலில் இருக்கிறவர்களும் புதிதாக தொடங்குவது உங்களுக்கு வெற்றியை தரும். சனி பகவானின் சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமாக இருப்பதனால் தொழில் மற்றும் வியாபாரத்தில் வெற்றி கிடைக்கும். மிதுன ராசி நேயர்கள், உங்களுக்கு இந்த வாரத்தில் மிதுன ராசி அன்பர்களுக்கு மனக்குறைகள் இல்லை. இந்த வாரத்தில் உங்க புதன் மற்றும் வியாழக்கிழமை உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்களாக அமைந்திருந்தாலும் பலவிதமான முன்னேற்றங்களும் உண்டு. இந்த வாரம் 1ஆம் தேதி 2ஆம் தேதியில் நீங்கள் முக்கியமான நபர்களை சந்திக்கக்கூடிய ஒரு கட்டாயம் ஏற்படும். குடும்பத்திலேயும் சுப காரியங்கள் முடிவெடுக்கக்கூடிய விஷயங்களையும் நீங்கள் பார்க்கலாம். அக்டோபர் 1, 2 குடும்பத்தில் குதூகலமும் சந்தோஷமும் நிகழும். சந்திரன் மகர ராசியில் திருவோண நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய அன்றைய தினத்தில் அக்டோபர் 1, 2 உங்களுக்கு சந்திராஷ்டமமாக இருந்தாலும் அன்றைய நாளில் உங்களினுடைய குடும்பத்தில் ஒரு சுபங்கள் வருவதற்கோ மனதளவில் நல்ல ஒரு சந்தோஷங்கள் வருவதற்கோ கிரகநிலைகள் சாதகமாகவே அமைகின்றன.
குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களின் ஆசிகளையும் பெறலாம். நெடுந்தூர பிரயாணங்கள் இந்த வாரத்தில் உங்களுக்கு காத்திருக்கிறது. திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமை பிரயாணங்கள் செய்வது, ஆன்மீகத்தில் இருக்கக்கூடியவர்களை சந்திப்பது உங்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். பெரியோர்களின் ஆசீர்வாதங்களையும் இந்த வாரத்தில் நீங்கள் பெறலாம். மன நிம்மதியும் சந்தோஷமும் இந்த மிதுன ராசி நேயர்களுக்கு அளவற்றதாக இருக்கும் இந்த வாரம். இந்த வாரத்தில் உங்களினுடைய வியாபாரத்திலையும் நல்ல ஒரு முன்னேற்றமும், பண பட்டுவாடா செய்வது மற்றும் நீங்கள் வாங்கின கடன், நீங்கள் கொடுக்க வேண்டிய பண பாக்கிகள் அனைத்தும் வெற்றி அடையும். கடகராசி அன்பர்கள், இந்த வாரத்தில் கடகராசி அன்பர்களுக்கு சந்திர பகவானின் சஞ்சாரத்தில் வாரத்தின் இறுதி உங்களுக்கு சந்திராஷ்டமமாக அமைகிறது. ஆகவே வெள்ளி மற்றும் சனிக்கிழமை உங்களுக்கு சந்திராஷ்டமமாக இருப்பதனால் இந்த இரு நாட்களிலும் நீங்கள் சிவன் ஆலய வழிபாடுகளை செய்யலாம். வாரத்தின் ஆரம்பம் ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து வியாழக்கிழமை வரைக்கும் உங்களுக்கு கிரகநிலைகள் சாதகமாகவே இருக்கின்றன. மிகவும் ஒரு மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் பார்க்கலாம். 28 மற்றும் 29ஆம் தேதி சந்திரன் விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ராசிநாதன் நீச்சம் பெற்றிருக்கிறார். பச்சரிசி மற்றும் வெல்லம் தானம் செய்வதனால் இந்த நீச்சம் பெற்ற சந்திரனுக்கு நல்ல ஒரு பரிகாரமாகவும் அமைகிறது. புதன் வியாழன் ஆகிய நாட்களில் நீங்கள் முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். முக்கிய நபர்களினுடைய சந்திப்பும் நல்ல ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கும். வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கூட்டு தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு சில மாற்றங்கள் ஏற்படும். தொலைந்து போன பொருள்கள் கிடைப்பதும் மற்றும் குடும்பத்தில் தொலைந்த நபர்கள் இந்த வாரத்தில் வீட்டிற்கு வந்து சேருவதும் நீங்கள் எதிர்பார்க்காத சந்தோஷத்தை கொடுக்கும். இந்த வாரம் பங்கு சந்தையின் முதலீடுகளும் நல்ல லாபத்தை தரும். திங்கள், செவ்வாய், புதன் ஆகிய நாட்கள் உங்களுக்கு மிகவும் சாதகமான நாட்கள். 2ஆம் தேதி அக்டோபர் மாதம் வியாழக்கிழமை அன்று பெண்கள் குறிப்பாக தங்கம் வெள்ளி வாங்குவது மிகவும் நல்லது. வியாழக்கிழமை, அதுவும் இந்த குரு வாரத்தில் விஜயதசமியில் உங்களுக்கு ஐஸ்வர்யம் சம்பந்தப்பட்ட பூஜைகள் செய்வதோ அல்லது குடும்பத்தில் ஹோமங்கள் செய்வதோ மிகவும் சாதக பலன்களை கிடைக்கும். சிம்மராசி நேயர்களுக்கு சந்திரனின் சஞ்சாரம் இந்த வாரம் முழுவதுமே மிகவும் சாதகமாகவே அமைகிறது. விருச்சிக ராசியிலிருந்து கும்பராசி வரைக்கும் சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த சந்திர பகவான் சிம்மராசி நேயர்களுக்கு தொலைதூர பிரயாணங்களை கொடுப்பார். ஒரு சிலருக்கு ஆன்மீகத்தில் அதிகமான ஆர்வங்களும் ஆன்மீக சிந்தனைகளும் உண்டு. இந்த சிம்மராசி நேயர்களுக்கு குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள் அவ்வப்போது வந்து போகலாம். இருந்த போதிலும் பெரிய பெரிய அளவுக்கு எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லை. சிம்மராசி நேயர்களுக்கு பல நாட்களாக எண்ணிக்கொண்டிருந்த ஒரு சில முக்கிய பிரச்சனைகள் இந்த வாரத்தில் முடியும். வழக்கு, விசாரணைகள் இது போன்ற விஷயங்களில் உங்களுக்கு சாதக பலனையே பார்க்கலாம். குழந்தைகள் விஷயத்திலேயும் இந்த வாரத்தில் உங்களுக்கு நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறும். பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரும்.
உங்களுக்கு வரவேண்டிய பண பாக்கிகளை இந்த வாரத்தில் நீங்கள் வசூல் செய்யலாம். 2 சக்கர வாகனங்கள் மற்றும் 4 சக்கர வாகனங்கள் வாங்குவது மாற்றுவதிலும் இந்த வாரம் நீங்கள் நல்ல முடிவு எடுக்கலாம். இந்த வாரத்தில் உங்களினுடைய வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் தன லாபங்கள் உயரும். இந்த வாரத்தில் கன்னிராசி நேயர்களுக்கு சந்திரனின் சஞ்சாரம் நல்ல ஒரு மனநிலையை கொடுக்கும். மனதில் இருக்கக்கூடிய பய உணர்வுகளும் தீரும். 1ஆம் தேதி மற்றும் 2ஆம் தேதி இவர்களுக்கு முக்கிய முடிவுகள் எடுப்பதோ அல்லது முக்கிய நபர்களை சந்திப்பதோ மனதிற்கு நல்ல ஒரு சந்தோஷத்தையும் ஆறுதலையும் தரக்கூடியதாகவே அமைகிறது. வியாபார விஷயமாக வெளியூர் பிரயாணங்கள் செய்வதோ அல்லது அலுவலக ரீதியான பிரயாணங்கள் அனைத்தும் வெற்றியை தரும். 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் இவர்களுக்கு நல்ல ஒரு செய்தியை கொடுப்பதும் மற்றும் அலுவலகத்தில் உங்களுக்கு பேரும் புகழும் உயருவதற்கும் நல்ல ஒரு காரணமாகவே அமைகிறது. இந்த வாரத்தில் உங்கள் பணிகளை நீங்கள் நல்ல ஒரு முறையாக செய்து முடித்து மற்றும் மனதிற்கு ஒரு அமைதியும் நிம்மதியும் தேடலாம். வாரத்தின் இறுதி சனிக்கிழமை அன்று உங்களுக்கு வரவேண்டிய பணபாக்கிகள் வந்து சேரும். கொடுத்த கடன் வசூல் செய்வதும் மற்றும் புதிய கடன் முயற்சிகளுக்கும் இந்த வாரத்தின் இறுதி உங்களுக்கு சாதகமாக அமைகிறது. வெள்ளி மற்றும் சனிக்கிழமை இந்த இரு நாட்களும் உங்களுக்கு நல்ல ஒரு மனதில் சந்தோஷத்தை கொடுக்கும். சனிக்கிழமை புரட்டாசி மாதம் ஏழுமலையானினுடைய வழிபாடும் மற்றும் பெருமாள் ஆலயத்தில் கருடனை வணங்குவதும் 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு நல்ல பரிகாரமாக அமைகிறது. இந்த நவராத்திரி சமயத்தில் 28 மற்றும் 29ஆம் தேதிகளிலும் அம்மன் ஆலய வழிபாடும் மற்றும் லலிதா சகஸ்ரநாம பாராயணமும் கிரக தோஷங்களை உங்களுக்கு போக்கும். துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்துல வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் நல்ல ஒரு முன்னேற்றமான காலமாகவே இருக்கும். இவர்களுக்கு சந்திரன் 2, 3, 4 ஆகிய இடங்களில் இருக்கும் பொழுது இந்த வாரம் முழுவதுமே இவர்களுக்கு ஒரு தெளிவான மன சிந்தனையோடு இவர்கள் செய்ய வேண்டிய காரியங்களை செய்யலாம். குரு பகவான் பாக்கியத்தில் இவர்களுக்கு எப்பொழுதுமே உறுதுணையாக இருப்பதனால் இந்த வாரத்தில் வியாழக்கிழமை அன்று அவர்கள் முக்கிய முடிவுகளை எடுப்பது சிறப்பு. விஜயதசமியாக இருப்பதனால் வியாழக்கிழமை இவர்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான நாளாக இருக்கும். துலாம் ராசி அன்பர்களுக்கு கொடுக்க வேண்டிய பணபாக்கிகள் மற்றும் தொழில் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் எதிர்பார்த்த கடன் உதவிகளும் இந்த வாரத்தில் கிடைக்கலாம். புரட்டாசி சனிக்கிழமையான அக்டோபர் மாதம் 4ஆம் தேதி அன்று நீங்கள் அன்னதானங்கள் செய்வது நல்லது. சனி பகவான் 6ஆம் இடத்தில் இருப்பதனால் ரோகக்காரகன் மற்றும் ருணகாரகனாக சனி பகவான் அமர்கிறார். துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த நவராத்திரி சமயத்திலேயும் மற்றும் அக்டோபர் மாதம் இந்த சனிக்கிழமை அன்று புரட்டாசி 3வது சனிக்கிழமையாக இருப்பதனால் ஏழுமலையானை வணங்கி அன்னதானங்கள் செய்ய கிரக தோஷங்கள் தீரும். விருச்சிக ராசி அன்பர்கள், வாரத்தின் ஆரம்பமே சந்திரன் உங்கள் ராசியில தான் சஞ்சாரம் செய்கிறார். ஸோ ஜென்மத்தில் சந்திரன் அடுத்தது 2, 3, 4 ஆகிய இடங்களில் இருப்பதனால் விருச்சிக ராசி நேயர்களுக்கு சில மன போராட்டங்கள் இருக்கலாம். 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவானும் மற்றும் 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவானும் சில நண்பர்களால் பிரச்சனைகளை கொடுக்கலாம். இதனால் உங்களினுடைய அலுவலக வேலைகள் பாதிக்கப்படலாம். இந்த வாரத்தில் நல்ல ஒரு மன தெளிவோடு சிந்தனையோடு நீங்கள் செயல்பட்டால் இந்த பிரச்சனைகளை எளிதில் கையாளலாம். குடும்பத்திலேயும் கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வரலாம். சந்திர பகவான் உங்களுக்கு தனுசு ராசியில சஞ்சாரம் செய்யும் பொழுது இந்த 30 மற்றும் 1ஆம் தேதி இந்த இரு நாட்களும் உங்களுக்கு சில மன கிளேசங்கள் வந்து போகும். ஆகவே இந்த வாரத்தில் செவ்வாய் புதன் ஆகிய நாட்களில் உங்கள் வார்த்தைகளில் கவனமாக இருப்பது நல்லது. திங்கட்கிழமை அன்று சந்திக்கக்கூடிய நபர்களிடம் பணப்பட்டுவாடா, பணம் வாங்குவது, பணம் கொடுப்பதில் கவனமாக இருக்கவும். ஒரு சிலருக்கு இந்த நட்புகள் மூலமாக இந்த வாரத்தில் சில பிரச்சனைகள் வரலாம். தேவையில்லாத பழிகள், தேவையில்லாத பிரச்சனைகள் உங்கள் மேல் சுமத்துவது இந்த வாரத்தில் உங்களினுடைய புதிய நண்பர்களாக இருக்கலாம். ஆகவே இவர்களை இந்த வாரத்தில் நீங்கள் தவிர்ப்பது நல்லது. இரு சக்கர வாகனங்கள், 4 சக்கர வாகனங்கள் வாங்குவது, மாற்றுவது மற்றும் பாதியிலேயே நின்று போன கட்டுமான பணிகள், வீடு இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் அதிகமான முயற்சி எடுத்தால் இந்த வாரத்தில் அதற்கான நல்ல பலன்கள் கிடைக்கும். பிள்ளைகளினுடைய படிப்பு மற்றும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களின் ஆரோக்கியம், இது இரண்டிலேயுமே உங்களுக்கு நல்ல ஒரு தெளிவான மனது ஏற்படும். விநாயகர் ஆலய வழிபாடு சிறந்தது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. இந்த வாரம் திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமை விநாயகர் ஆலய வழிபாடை செய்தால் வரக்கூடிய இந்த வாரத்திற்கான சந்திரனின் சஞ்சாரத்தில் மன நிம்மதி உண்டு. விநாயகருக்கு திங்கட்கிழமை மற்றும் செவ்வாய்க்கிழமை சிதறு தேங்காய் உடைத்து வழிபாடு செய்யவும். எடுத்துக்கொண்ட வேலைகளில் உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்தில் செவ்வாய் புதன் ஆகிய நாட்களில் சந்திரன் உங்கள் ராசியில சஞ்சாரம் செய்கிறார். குரு சந்திர யோகத்தோடு அமைந்திருக்கக்கூடிய இந்த நாட்கள் நீங்கள் நினைத்த காரியங்கள் நிறைவேறும். மூலம் மற்றும் பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு திருமண விஷயங்களில் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடையும். இந்த வாரம் பங்கு சந்தையும் உங்களுக்கு நல்ல லாபத்தை தரும். புதிய வியாபார முயற்சிகளும் வெற்றியை தரும். இந்த சுக்கிரன் மற்றும் கேதுவின் சஞ்சாரம் பாக்கியத்தில் இருப்பது உங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலமான வாரமாக இருக்கும். 7ஆம் இடத்தில் குருவின் பார்வை மற்றும் 9ஆம் இடத்தில் சுக்கிரனின் பார்வை இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு திருமண தடையை விலக்கும். நவராத்திரி வாரமான இந்த வாரத்தில் லலிதா சகஸ்ரநாம பாராயணம் செய்து வீட்டிற்கு கன்னி பெண்களை அழைத்து தாம்பூலம் கொடுப்பது உங்களுக்கு நல்ல ஒரு பரிகாரமாகவும் அமைகிறது.
குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியோர்கள் மற்றும் பெற்றோர்கள், தாய் தந்தை இவர்களினுடைய ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பயம் நீங்கும். உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு மறைமுக எதிரிகளால் சின்ன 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 பிரச்சனைகள் அலுவலகத்தில் வந்து போகலாம். இந்த வாரத்தில் உங்கள் எதிரிகளின் தொல்லை இல்லாமல் மற்றும் யார் அந்த எதிரிகள் என்பதையும் உங்களுக்கு தெரிந்து ஒரு மன நிம்மதியும் ஆறுதலும் கிடைக்கும். வீரபத்ரருக்கு வெற்றிலை மாலை சாற்றி சனிக்கிழமை அன்று நீங்கள் வணங்க அர்த்தாஷ்டம சனியினால் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். மகர ராசி அன்பர்கள். மகர ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே சந்திரன் சஞ்சாரம் சாதக நிலையிலேயே இருக்கிறார். வாரத்தின் ஆரம்பம் அவர் லாபத்தில் மற்றும் விரயம் மற்றும் ஜென்மம் இரண்டாம் இடம் இப்படிப்பட்ட ஒரு சஞ்சாரத்தில் மகர ராசி அன்பர்களுக்கு இருப்பதனால் இந்த வாரம் முழுவதுமே குடும்ப ஒற்றுமை, மன சந்தோஷம், மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீரும். எடுத்துக்கொண்ட வேலைகளில் நிம்மதியும் மற்றும் வெற்றியும் உண்டு. பங்கு சந்தையின் முதலீடுகளும் நல்ல லாபத்தை தரலாம். உடன் பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு திருமண யோகங்கள் மற்றும் உங்களினுடைய பொறுப்புகளும் குடும்பத்தில் அதிகரிக்கும். ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இதுவரையில் இருந்து வந்த கவலைகள் தீரும். கண் நோய் உள்ளவர்கள் மற்றும் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இதற்காக சிகிச்சை எடுத்துக்கொண்டிருக்கிறவர்களுக்கும் நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கலாம். அக்டோபர் 1 மற்றும் 2 சந்திரன் உங்கள் ராசியில சஞ்சாரம் செய்கிறார். இந்த காலகட்டத்தில் பெருமாளின் அனுகிரகம் பரிபூரணமாக உண்டு. வெள்ளிக்கிழமை ஏகாதசி திதியில் மறவாமல் பெருமாள் ஆலய வழிபாடை செய்து மற்றும் சனிக்கிழமை அன்றும் புரட்டாசி சனிக்கிழமையில் பெருமாளுக்கு துளசி மாலை சாற்றி அர்ச்சனை செய்யவும். பசுமாடுகளுக்கு உணவளிப்பதும் மற்றும் கோசாலை சென்று பசுமாடுகளை நீங்கள் பராமரிப்பதும் மகர ராசி நேயர்களுக்கு நினைத்த காரியங்களை நிறைவேற்றி கொடுக்கும். செய்த பாபங்கள் தீர்ந்து புண்ணிய பலத்தை சேர்த்து கொள்ள இந்த புரட்டாசி மாதம் வெள்ளிக்கிழமை ஏகாதசி மற்றும் சனிக்கிழமை துவாதசி மகர ராசி நேயர்களுக்கு ஒரு மகத்தான நாட்களாக அமைகிறது. இந்த வாரத்தில் இந்த மகர ராசி நேயர்களுக்கு அநேகமாக உங்களினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய முக்காவாசி பிரச்சனைகளும் தீரும். இதற்கு நன்றி செலுத்தும் வகையில் வெள்ளி மற்றும் சனிக்கிழமை பெருமாளை வணங்கலாம். கும்பராசி அன்பர்கள். கும்பராசி அன்பர்களுக்கு சந்திரன் சஞ்சாரம் வாரத்தின் இறுதியில் உங்கள் ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். இந்த வாரத்தின் ஆரம்பமே உங்களுக்கு நல்ல ஒரு மகத்தான நாளாக இருக்கிறது. மனதிற்கு நல்ல ஒரு மகத்தான வாரமாக அமைகிறது. மனதிற்கு இருக்கக்கூடிய சஞ்சலங்கள் தீரும். சந்திரன் வாரத்தின் ஆரம்பத்தில் விருச்சிக ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். சந்திரனின் சஞ்சாரம் கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவை கொடுக்கும். ஏழரை சனி பிடியில் இருக்கக்கூடிய இந்த கும்பராசி அன்பர்களுக்கு பூரட்டாதி மற்றும் சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவை கொடுக்கும். இவர்களுக்கு காதல் வாழ்க்கையில் வெற்றியும் மற்றும் திருமண யோகத்தையும் கொடுக்கும். திருமணம் சார்ந்த விஷயங்கள் இந்த வாரத்தில் நீங்கள் முடிவெடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் வரலாம். 1ஆம் தேதி மற்றும் 2ஆம் தேதி உங்களுக்கு சாதகமான நாட்களாக அமைகிறது.
வாரத்தின் இறுதி 4ஆம் தேதி அன்னைக்கு சந்திரன் உங்கள் ராசியில் இருக்கும் பொழுது சற்று மனக்குழப்பங்கள் இருக்கும். ஆகவே சந்திரன் லாபத்திலேயும் மற்றும் விரயத்திலேயும் இருக்கக்கூடிய நாட்கள் உங்களுக்கு மனக்லேசங்கள் இல்லை. கும்பராசி அன்பர்களுக்கு பிள்ளைகளாலும் நல்ல ஒரு நிம்மதி உண்டு. பிள்ளைகளுக்கும் நல்ல செய்திகள் வருவதும் மற்றும் ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியும் கிடைக்கும். மீனராசி நேயர்களுக்கு இந்த வாரம் சந்திரன் பாக்கியத்தில் ஆரம்பித்து விரயத்தில் முடிகிறார். ஆகவே ஞாயிறு, திங்கள், செவ்வாய் ஆகிய நாட்கள் மிகவும் அமோகமான நாட்களாகவே அமைகிறது. இந்த கேந்திரத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள் உங்களுக்கு மிகவும் சாதக பலனை இந்த வாரத்தில் கொடுக்கும். இருந்த போதிலும் சற்று மனக்குழப்பங்களையும் உறவினர்கள் மூலமாக சில பிரச்சனைகளையும் கொடுக்கலாம். எடுத்துக்கொண்ட முயற்சிகளில் மீனராசி நேயர்களுக்கு செவ்வாய், புதன் ஆகிய நாட்களில் வெற்றி செய்திகள் உண்டு. பிள்ளைகளால் சில மன வருத்தங்கள் உங்களுக்கு அவ்வப்போது இருந்து வரும். மேலும் மீனராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் பெரியவர்களின் உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன குறைபாடுகள் வந்து போகலாம். வியாபாரம் மற்றும் தொழில் சார்ந்த விஷயங்களிலும் நீங்கள் நினைத்த காரியங்கள் நிறைவேறும். வழக்கு, விசாரணை ஆகியவற்றில் சற்று ஒத்தி வைக்கலாம் அல்லது நிதானமாக முடிவெடுப்பது நல்லது. மீனராசி அன்பர்களுக்கு பங்கு சந்தையின் முதலீடுகள் இந்த வாரத்தில் வெள்ளி மற்றும் சனிக்கிழமை சாதகமாக அமையும். மீனராசி நேயர்களுக்கு உடல் ஆரோக்கியம் மற்றும் பெரியவர்களின் உடல் ஆரோக்கியத்திற்கு தன்வந்திரியை வணங்கலாம். இந்த வாரத்தில் புரட்டாசி சனிக்கிழமையான அக்டோபர் 4ஆம் தேதி பெருமாள் ஆலய வழிபாடும் அன்றைய நாளில் அன்னதானங்களும் சிறந்தது. 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை இந்த வாரத்திற்காக பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.